ஓம் சாந்தி. மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய இந்த புதிய மரம் மிகவும் இனிமையானது. இந்த இனிய மரத்திற்குத்தான் புழு பூச்சிகள் வருகின்றன. புழுக்களை அழித்து விடுவதற்கான மருந்து மன்மனாபவ. கேள்வி: பாஸ் வித் ஆனர் ஆகக்கூடிய குழந்தைகளின் அடையாளம் என்னவாக இருக்கும்? பதில்: அவர்கள் ஒரு பாடத்தில் மட்டுமல்ல, அனைத்து பாடங்களிலும் முழு கவனம் செலுத்துவார்கள். ஸ்தூல சேவையின் பாடம் கூட நன்றாக உள்ளது. அநேகருக்கு சுகம் கிடைக்கின்றது. இதனாலும் மார்க் சேமிப்பாகிறது. ஆனால் அதனுடன் கூடவே ஞானமும் வேண்டும் என்றால் நல்ல நடத்தையும் வேண்டும். தெய்வீக குணங்கள் மீது முழு கவனம் இருக்க வேண்டும். ஞானம் யோகம் முழுமையாக இருக்க வேண்டும். அப்போது பாஸ் வித் ஆனர் ஆக முடியும். பாடல்: அவர் நம்மை விட்டு பிரிய மாட்டார். ஓம் சாந்தி. குழந்தைகள் என்ன கேட்டீர்கள்? குழந்தைகளுக்கு யாரிடம் மனம் ஈடுபட்டுள்ளது? வழிகாட்டியிடம். வழிகாட்டி என்னென்ன காண்பிக்கிறார்? சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வாசலை காட்டுகிறார். குழந்தைகளுக்கு அதன் பெயரும் தரப்பட்டுள்ளது. கேட்வே டு ஹெவன், சொர்க்கத்தின் வாசல். சொர்க்கத்தின் கதவு எப்போது திறக்கும்? இப்போதோ நரகம் இல்லையா? சொர்க்கத்தின் கதவை யார் திறக்கிறார்? எப்போது திறக்கிறார்? இதை குழந்தைகள் நீங்கள் தான் அறிவீர்கள். உங்களுக்கு சதா குஷி இருக்கிறது. சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழி உங்களுக்கு தெரியும். மனிதர்கள் சொர்க்கத்தின் வாசலுக்கு எப்படி செல்ல முடியும் என்று மேலா கண்காட்சி மூலம் நீங்கள் இதை காட்டுகிறீர்கள். சித்திரங்களையோ நீங்கள் அநேகம் உருவாக்கி இருக்கிறீர்கள். பாபா கேட்கிறார், இந்த அனைத்து சித்திரங்களுக்குள்ளும் இது சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழி என்பது யாருக்கும் புரிய வைக்கின்ற மாதிரி எந்த சித்திரம் உள்ளது என்று. சிருஷ்டி சக்கரத்தின் சித்திரத்தில் சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வாசல் தெளிவாக உள்ளது. இதுதான் சரியானது. மேலே அந்த பக்கம் உள்ளது நரகத்தின் வாசல், இந்த பக்கம் சொர்க்கத்திற்கான வாசல் முற்றிலும் தெளிவாக உள்ளது. இங்கிருந்து ஆத்மாக்கள் அனைவரும் சாந்தி தாமத்திற்கு செல்கின்றனர். பிறகு சொர்க்கத்திற்கு வருகின்றனர். இது வாசல். முழு சக்கரத்தையும் கூட வாசல் என சொல்ல மாட்டார்கள். மேலே சங்கம யுகம் காட்டப்பட்டுள்ளதே, அதுதான் முழுமையான வாசல். அதன் மூலம் ஆத்மாக்கள் வெளிவருகின்றனர். பிறகு புது உலகத்திற்கு வருகின்றனர். மற்ற அனைவரும் சாந்தி தாமத்தில் இருந்து விடுகின்றனர். முள் காட்டுகிறது, இது நரகம், அது சொர்க்கம் என்று. அனைத்திலும் நல்ல முதல் தரமான புரிய வைப்பதற்கான சித்திரம் இதுவாகும். மிகவும் தெளிவாக உள்ளது. சொர்க்கத்தின் வாசல், கேட்வே டு ஹெவன். இது புத்தி மூலம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லவா? அநேக தர்மங்களின் விநாசம், ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் அறிவீர்கள், நாம் சுகதாமத்திற்கு செல்வோம், மற்ற அனைவரும் சாந்தி தாமத்திற்கு சென்று விடுவார்கள். வாசலோ மிக தெளிவாகவே உள்ளது. இந்த சிருஷ்டி சக்கரம்தான் முக்கியமான சித்திரம். இதில் நரகத்தின் வாசல், சொர்க்கத்தின் வாசல் மிகவும் தெளிவாக உள்ளன. சொர்க்கத்தின் வாசலில் கல்பத்திற்கு முன் யார் சென்றார்களோ அவர்கள்தான் செல்வார்கள். மற்ற அனைவரும் சாந்தியின் வாசலுக்கு சென்று விடுவார்கள். நரகத்தின் வாசல் மூடப்பட்டு சாந்தி மற்றும் சுகத்திற்கான வாசல் திறந்து கொள்ளும். அனைத்திலும் முதல் தரமான சித்திரம் இதுவாகும். பாபா எப்பொழுதுமே சொல்கிறார், திருமூர்த்தி இரண்டாவது சிருஷ்டி சக்கரம். இந்த சக்கரம் முதல் தரமான சித்திரமாகும். யாராவது வந்தால் அவர்களுக்கு முதலில் இந்த சித்திரத்தில் காட்டுங்கள், சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வாசல் இது என்று. இது நரகம், இது சொர்க்கம். இப்போது நரகத்தின் விநாசம் நடைபெறுகின்றது. முக்திக்கான வாசல் திறக்கின்றது. இச்சமயம் நாம் சொர்க்கத்திற்கு செல்வோம். மற்ற அனைவரும் சாந்தி தாமம் செல்வார்கள். எவ்வளவு எளிதாக உள்ளது. சொர்க்கத்தின் வாசலுக்கு அனைவரும் செல்ல மாட்டார்கள். அங்கோ இந்த தேவி தேவதைகளின் ராஜ்யம்தான் இருந்தது. உங்கள் புத்தியில் உள்ளது சொர்க்கத்தின் வாசலுக்கு செல்வதற்காக நாம் இப்போது தகுதியுள்ளவர்களாக ஆகியிருக்கின்றோம். எவ்வளவு எழுதுகிறோம் படிக்கிறோமோ அந்த அளவு சக்கரவர்த்தி ஆவோம். அவ்வாறின்றி அழுது சண்டை பிடித்தால் தரம் கெட்டு போவோம். அனைத்திலும் நல்ல சித்திரம் இந்த சிருஷ்டி சக்கரம். புத்தி மூலம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு முறை பார்த்துவிட்டால் பிறகு புத்தியை பயன்படுத்தி புரிந்து கொள்ள முடியும். குழந்தைகளாகிய உங்களுக்கு நாள் முழுவதும் இந்த சிந்தனை இருக்க வேண்டும். எந்த சித்திரம் மிகவும் முக்கியமானதாக உள்ளதோ, எதை வைத்து நாம் நல்லபடியாக புரிய வைக்க முடியும் என்று சிந்தனை செய்ய வேண்டும். கேட்வே டு ஹெவன் இந்த ஆங்கில வார்த்தை மிகவும் நன்றாக உள்ளது. இப்போதோ அநேக மொழிகள் ஆகிவிட்டன. ஹிந்தி என்ற சொல் ஹிந்துஸ்தான் என்பதில் இருந்து வந்தது. ஹிந்துஸ்தான் என்ற சொல் ஒன்றும் சரியானது அல்ல. இதன் உண்மையான பெயர் பாரதம் ஆகும். பாரத கண்டம் என சொல்கின்றனர். தெருக்கள் முதலானவற்றின் பெயர்களோ மாறிவிடுகின்றன.
கண்டத்தின் பெயர் மாற்றப்படுவது இல்லை. மகாபாரதம் என்ற சொல் உள்ளது இல்லையா? அனைத்திலும் பாரதம் தான் நினைவிற்கு வருகிறது. பாரதம் நமது தேசம் என்று பாடவும் செய்கின்றனர். ஹிந்து தர்மம் என சொல்வதால் மொழியையும் ஹிந்தி என்று ஆக்கிவிட்டனர். இவை சரியில்லாதவை. சத்தியுகத்தில் உண்மை மட்டுமே இருந்தது. உண்மையானவற்றை அணிந்து கொள்வது, உண்மையானதையே உண்பது, உண்மையே பேசுவது. இங்கு அனைத்தும் பொய்யானவையாக ஆகிவிட்டன. ஆக இந்த கேட்வே டு ஹெவன் என்ற சொல் மிகவும் நன்றாக உள்ளது. வாருங்கள், நாங்கள் உங்களுக்கு சொர்க்கம் செல்வதற்கான வாசல் பற்றி சொல்கிறோம். எத்தனை மொழிகள் ஆகிவிட்டன. பாபா குழந்தைகளாகிய உங்களுக்கு சத்கதிக்கான சிரேஷ்ட வழிமுறை சொல்கின்றார். பாபாவின் வழிமுறை பற்றிய பாடலும் உள்ளது. அவருடைய வழியும் முறையும் தனிப்பட்டது என்பதாக. குழந்தைகளாகிய உங்களுக்கு எவ்வளவு சகஜ வழிமுறை தருகிறார். பகவானின் ஸ்ரீமத் படிதான் நீங்கள் நடக்க வேண்டும். டாக்டரின் வழிமுறைப்படி டாக்டர் ஆவார்கள். பகவானின் வழிப்படி பகவான் பகவதி ஆக வேண்டும். பகவான் சொல்லும் மகா வாக்கியம். அதனால் பாபா சொல்லியிருந்தார், முதலிலோ இதனை உறுதிப்படுத்துங்கள். அதாவது பகவான் என சொல்லப்படுபவர் யார்? சொர்க்கத்தின் எஜமானர்களாக நிச்சயம் பகவான் பகவதிதான் ஆகிறார்கள். பிரம்மத்திலோ எதுவும் இல்லை. சொர்க்கமும் இங்கே, நரகமும் இங்கேதான் இருக்கும். சொர்க்கம் நரகம் இரண்டும் முற்றிலும் தனிப்பட்டவை. மனிதர்களின் புத்தி முற்றிலும் தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளது. எதையுமே புரிந்து கொள்வது இல்லை. சத்தியுகத்திற்கு லட்சக்கணக்கான வருடம் என்று கூறிவிட்டனர். கலியுகத்திற்கு இன்னும் நாற்பதாயிரம் வருடங்கள் இருப்பதாக கூறிவிட்டார்கள். முற்றிலும் கார் இருளில் உள்ளனர். இப்போது குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், பாபா நம்மை சொர்க்கத்திற்கு கொண்டு செல்வதற்காக அதற்கேற்ற குணவான்களாக ஆக்குகிறார். நாம் எப்படி சத்தோ பிரதானமாக ஆவது என்பதுதான் முக்கியமான அக்கறையாக இருக்க வேண்டும். பாபா சொல்லி இருக்கிறார், என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள். நடமாடும் போதும் சுற்றி வரும் போதும் காரியங்கள் செய்து கொண்டிருக்கும் போதும் இது நினைவிருக்க வேண்டும். நாயகி நாயகனும் கூட கர்மமோ செய்கின்றனர் அல்லவா? பக்தியிலும் கூட கர்மங்கள் செய்கின்றனர் இல்லையா? புத்தியில் அவருடைய நினைவு இருக்கிறது. நினைவு செய்வதற்காக மாலை உருட்டுகின்றனர். பாபாவும் கூட அடிக்கடி சொல்கிறார், தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள் என்று. சர்வ வியாபி என சொல்லிவிட்டால் பிறகு யாரை நினைவு செய்வார்கள்? பாபா புரிய வைக்கிறார், நீங்கள் எவ்வளவு நாஸ்திகர்களாக ஆகிவிட்டீர்கள். தந்தையையோ நீங்கள் அறிந்து கொள்ளவில்லை. ஓ காட் ஃபாதர் என அழைக்கவும் செய்கிறீர்கள். ஆனால் அவர் யார் என்பது பற்றி எதுவும் புரிந்து கொள்ளவில்லை.
ஆத்மா சொல்கிறது, ஓ காட் ஃபாதர். ஆனால் ஆத்மா என்பது என்ன? ஆத்மா என்பது தனி. அவரை பரமாத்மா என்கின்றனர். அதாவது சுப்ரீம், மிகவும் மேலானவர், உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பரமாத்மா. தன்னை பற்றி, ஆத்மாவை பற்றிய ஞானம் உள்ளவர் யாரும் கிடையாது. நான் ஆத்மா, இது எனது சரீரம். இரண்டு பொருட்களோ உள்ளன இல்லையா? இந்த சரீரம் ஐந்து தத்துவங்களால் ஆனது. ஆத்மாவோ அவிநாசியான ஒரு புள்ளி. அது எந்த பொருளால் ஆனதாக இருக்கும்? இவ்வளவு சிறிய புள்ளி. சாது சந்நியாசிகள் முதலானோர் யாருக்குமே தெரியாது. இவர் கூட அநேக குருக்களுக்கு சீடராக இருந்தவர். ஆனால் யாருமே ஆத்மா என்பது என்ன, பரம்பிதா பரமாத்மா யார் என்று இவருக்கு சொல்லவில்லை. பரமாத்மாவை பற்றி மட்டும் தெரியாது என்பதல்ல, ஆத்மாவை பற்றியும் தெரியாது. ஆத்மா பற்றி தெரிந்திருந்தால் நிச்சயமாக பரமாத்மா பற்றியும் தெரிந்திருக்கும். குழந்தை தன்னை பற்றி தெரிந்து கொண்டு தந்தையை பற்றி தெரியாதிருப்பது என்பது எப்படி முடியும்? நீங்கள் இப்போது அறிந்து கொண்டு விட்டீர்கள் ஆத்மா என்பது என்ன, எங்கே வசிக்கிறது. ஆத்மா சூட்சமமானது, இந்த கண்களால் காண முடியாது என்பதை மட்டும் டாக்டர்கள் புரிந்துள்ளனர். பிறகு கண்ணாடி பெட்டியில் அடைத்து வைப்பதால் எப்படி பார்க்க முடியும்? உலகத்தில் உங்களை போன்ற ஞானம் வேறு யாருக்கும் கிடையாது. நீங்கள் அறிவீர்கள், ஆத்மாவும் புள்ளி, பரமாத்மாவும் புள்ளிதான். மற்றபடி ஆத்மாக்கள் நாம் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாகவும் தூய்மையான நிலையிலிருந்து தூய்மையற்றவராகவும் ஆகிறோம். அங்கோ பத்தீத் ஆத்மா இருப்பதில்லை. அங்கிருந்து அனைவரும் தூய்மையானவராகத்தான் வருகின்றனர். பிறகு தூய்மையற்றவராக ஆகின்றனர். பாபா வந்து பிறகு பாவனமாக ஆக்குகிறார். இது எளிதிலும் எளிதான விஷயம். நீங்கள் அறிவீர்கள், நாம் ஆத்மாக்கள் எண்பத்தி நான்கு பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி வந்து இப்போது தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளோம். நாம் தான் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுக்கிறோம். இது ஒருவரின் விஷயம் கிடையாது. பாபா சொல்கிறார், நான் புரிய வைப்பது இவருக்கு, கேட்பது நீங்கள். நான் இவருக்குள் பிரவேசமாகி இருக்கிறேன். இவருக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்கிறீர்கள். இது ரதமாகும். ஆக பாபா புரிய வைத்துள்ளார், சொர்க்கத்தின் நுழைவாசல் என பெயர் வைக்க வேண்டும் என்று. ஆனால் இத்துடன் கூடவே புரிய வைக்கவும் வேண்டும். சத்தியுகத்தில் இருந்த தேவி தேவதா தர்மம் மறைந்து விட்டுள்ளது, யாருக்கும் தெரியாது. கிறிஸ்தவர்களும் முதலில் சத்தோ பிரதானமாக இருந்தனர். பிறகு மறுபிறவி எடுத்து எடுத்து தமோ பிரதானம் ஆகிவிடுகின்றனர்.
மரமும் கூட நிச்சயமாக பழையதாக ஆகின்றது. இது பலவிதமான தர்மங்களின் மரமாகும். மரத்தின் கணக்குப்படி மற்ற அனைத்து தர்மங்களும் பின்னால் வருகின்றன. இந்த டிராமா ஏற்கனவே உருவாக்கப்பட்டது ஆகும். சத்தியுகத்தில் வருவதற்கான வாய்ப்பு வேறு யாருக்கும் கிடைத்து விடாது. இதுவோ அனாதியாக உருவாக்கப்பட்ட விளையாட்டாகும். சத்தியுகத்தில் ஒரே ஒரு ஆதி சனாதன புராதன தேவி தேவதா தர்மம் இருந்தது. இப்போது குழந்தைகளாகிய உங்கள் புத்தியில் உள்ளது, நாம் சொர்க்கத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம். ஆத்மா சொல்கிறது, நாம் தமோ பிரதானமாக இருக்கும்போது எப்படி வீட்டிற்கு செல்ல முடியும்? சொர்க்கத்திற்கு எப்படி செல்ல முடியும்? அதற்காக சத்தோ பிரதானம் ஆவதற்கான யுக்தியும் பாபா சொல்லியிருக்கிறார். பாபா சொல்கிறார், என்னைத்தான் பதீத்த பாவனர் என சொல்கின்றனர். தன்னை ஆத்மா என உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். பகவான் சொல்கிறார் என்பது எழுதப்பட்டுள்ளது. இதையும் அனைவரும் சொல்லிக்கொண்டே உள்ளனர். கிறிஸ்துவுக்கு இத்தனை ஆண்டுகளுக்கு முன் பாரதம் சொர்க்கமாக இருந்தது. ஆனால் எப்படி ஆனது? பிறகு அந்த சொர்க்கம் எங்கே போனது என்பது யாருக்கும் தெரியாது. நீங்களோ நன்றாக அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். முன்பு இவ்விஷயங்கள் பற்றி அறியாமல் இருந்தீர்கள். உலகத்தில் இதுவும் யாருக்கும் தெரியாது. அதாவது ஆத்மாதான் நல்லதாகவோ கெட்டதாகவோ ஆகின்றது. ஆத்மாக்கள் அனைவருமே குழந்தைகள். தந்தையை நினைவு செய்கின்றனர். தந்தை அனைவருக்கும் நாயகனாக உள்ளார். அனைவரும் நாயகிகள். இப்போது குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், அந்த நாயகன் வந்துவிட்டார். மிக இனிமையான நாயகன். இல்லையென்றால் அனைவரும் அவரை ஏன் நினைவு செய்கின்றனர்? வாயிலிருந்து பரமாத்மாவின் பெயர் வெளிவருவதில்லை என்பது போன்ற எந்த ஒரு மனிதனும் இருக்க மாட்டார்கள். அவரை அறிந்து கொள்ளவில்லை, அவ்வளவுதான். ஆத்மா அசரீரி என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆத்மாக்களுக்கும் கூட பூஜை நடைபெறுகிறது இல்லையா? யார் பூஜைக்குரியவர்களாக இருந்தனரோ அவர்கள் பிறகு தங்களின் ஆத்மாவையே பூஜிக்க தொடங்கினர். முன் பிறவியில் பிராமண குலத்தில் பிறந்திருக்கலாம். ஸ்ரீநாத்துக்கு போகு பிரசாதம் வைக்கப்படுகிறது. அதை உண்பதோ பூஜாரிகள். இவை அனைத்தும் பக்தி மார்க்கம். சொர்க்கத்தின் கதவை திறப்பவர் பாபா. இதை குழந்தைகள் நீங்கள் புரிய வைக்க வேண்டும். ஆனால் எப்படி திறக்கும் என்பதை எப்படி புரிய வைப்பது? பகவான் சொல்கிறார் என்றால் நிச்சயமாக சரீரத்தின் மூலம்தான் சொல்வார் இல்லையா? ஆத்மாதான் சரீரத்தின் மூலம் பேசுகிறது, கேட்கிறது. இதை பாபா கொஞ்சம் சிறிது சிறிதாக சொல்கிறார். விதை மற்றும் மரம் உள்ளன. குழந்தைகள் நீங்கள் அறிவீர்கள், இது புதிய மரம். மெதுமெதுவாக பிறகு வளர்ச்சி அடைகிறது. உங்களுடைய இந்த புதிய மரத்துக்கு புழுக்களும் அதிகம் வருகின்றன. ஏனென்றால் இந்த புதிய மரம் மிகவும் இனிமையானது. இனிய மரத்துக்குத்தான் புழு பூச்சிகள் முதலானவை வருகின்றன. பிறகு மருந்துகள் தருகின்றனர். பாபாவும் கூட மண்மனாபவ என்ற நல்ல மருந்து தந்துள்ளார்.
மன்மனாபவ நிலையில் இல்லை என்றால் புழுக்கள் சாப்பிட்டு விடுகின்றன. கிருமிகள் உள்ள பொருட்கள் எதற்கு பயன்படும்? அதுவோ வீசி எறியப்பட்டுவிடும். எங்கே உயர்ந்த பதவி, எங்கே கீழான பதவி, வேறுபாடோ உள்ளது இல்லையா? இனிமையான குழந்தைகளுக்கு புரிய வைத்துக் கொண்டே இருக்கின்றார். மிக இனிமையிலும் இனிமையானவராக ஆகுங்கள். யாரிடமும் உப்பு நீராக ஆகாதீர்கள். ஆக குழந்தைகளும் இனிமையானவர்களாக ஆக வேண்டும். ஆனால் யாருடைய அதிர்ஷ்டத்திலாவது இல்லை என்றால் முயற்சி என்ன செய்வார்கள்? ஃபெயில் ஆகி விடுகின்றனர். ஆசிரியரோ உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குவதற்காக படிப்பு சொல்லித் தருகிறார். ஆசிரியர் சொல்லித் தருவது அனைவருக்குமே தான். வித்தியாசத்தையும் நீங்கள் பார்க்கிறீர்கள். மாணவர்கள் வகுப்பில் தெரிந்து கொள்ள முடியும் யார் எந்த பாடத்தில் சாமர்த்தியசாலி என்று. இங்கேயும் அது போலதான். ஸ்தூல சேவையின் பாடமும் கூட உள்ளது இல்லையா? எப்படி சமையலறை பொறுப்பாளர் உள்ளார் என்றால் அநேகருக்கு சுகம் கிடைக்கிறது. அனைவரும் எவ்வளவு நினைவு செய்கின்றனர். இதுவோ சரிதான். இந்த சப்ஜெக்டினாலும் கூட மார்க்குகள் கிடைக்கின்றன. ஆனால் பாஸ் வித் ஆனர் ஆவதற்கு ஒரு பாடத்தில் மட்டும் இல்லை, அனைத்து பாடங்கள் மீதும் முழு கவனம் செலுத்த வேண்டும். ஞானமும் வேண்டும், நடத்தையும் அது போல இருக்க வேண்டும், தெய்வீக குணங்களும் இருக்க வேண்டும். கவனம் வைப்பது நல்லது. பண்டாரியிடம் யாராவது வந்தாலும் சொல்வார், மன்மனாபவ. சிவபாபாவை நினைவு செய்வீர்களானால் விகர்மங்கள் விநாசமாகும். மேலும் நீங்கள் சொர்க்கத்தின் எஜமானன் ஆகிவிடுவீர்கள். பாபாவை நினைவு செய்து கொண்டே மற்றவர்களுக்கும் அறிமுகம் கொடுத்து கொண்டே இருங்கள். ஞானமும் யோகமும் வேண்டும். மிகவும் சுலபம். முக்கியமான விஷயமே இதுதான். பார்வையற்றவர்களுக்கு ஊன்றுகோலாக ஆக வேண்டும். கண்காட்சிக்கும் கூட யாரையாவது அழைத்து செல்லுங்கள். வாருங்கள், நான் உங்களுக்கு சொர்க்கத்தின் வாசலை காண்பிக்கிறேன் என்று. இது நரகம், இது சொர்க்கம். பாபா சொல்கிறார், என்னை நினைவு செய்யுங்கள், தூய்மையாகுங்கள். அப்போது நீங்கள் தூய்மையான உலகத்தின் எஜமானர் ஆகிவிடுவீர்கள். மன்மனா பவ. அப்படியே உங்களுக்கு கீதை சொல்கிறோம். அதனால்தான் சித்திரங்களை பாபா உருவாக்க செய்துள்ளார். கீதையின் பகவான் யார்? சொர்க்கத்தின் வாசலை யார் திறக்கிறார்? திறப்பவர் சிவபாபா. கிருஷ்ணர் அதை கடந்து செல்கிறார். ஆனால் பெயர் கிருஷ்ணருடையதை வைத்துவிட்டனர். முக்கியமான சித்திரங்களே இரண்டு, மற்றவையெல்லாம் சிறிய துண்டுகள். குழந்தைகள் மிகவும் இனிமையானவர்களாக ஆக வேண்டும். அன்போடு உரையாட வேண்டும். மனம் சொல் செயலால் அனைவருக்கும் சுகம் கொடுக்க வேண்டும். பாருங்கள், பண்டாரி அனைவரையும் குஷிப்படுத்துகிறார் என்றால் அவருக்காக பரிசும் கொண்டு வருகின்றனர். இதுவும் சப்ஜெக்ட் இல்லையா?
பரிசு கொண்டு வந்து தருகின்றனர். அவர் சொல்கிறார், நான் ஏன் உங்களிடமிருந்து இதை பெற வேண்டும்? பிறகு எனக்கு உங்கள் நினைவு வந்து கொண்டிருக்கும். சிவபாபாவின் பொக்கிசத்திலிருந்து கிடைக்கிறது என்றால் நமக்கு சிவபாபாவின் நினைவு இருக்கும். நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். தனது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை அமைத்துக் கொள்வதற்கு தங்களுக்குள் ஒருவருக்கொருவர் மிக மிக இனிமையானவராக பால் பாயாசம் போல ஆகி இருக்க வேண்டும். ஒருபோதும் உப்பு நீர் போல ஆகக்கூடாது. அனைத்து பாடங்களிலும் முழு கவனம் செலுத்த வேண்டும். சத்கதிக்காக பாபாவிடமிருந்து கிடைக்கின்ற உயர்ந்த வழிமுறைப்படி மட்டுமே நடந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கும் சிரேஷ்ட வழியை மட்டுமே கூற வேண்டும். சொர்க்கத்திற்கு செல்வதற்கான வழியை காண்பிக்க வேண்டும். வரதானம். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தைரியம் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இரக்க உள்ளம் கொண்ட விஸ்வ கல்யாணக்காரி ஆகுங்கள். ஒரு பொழுதும் பிராமண பரிவாரத்தில் எந்த பலவீனமான ஆத்மாக்களையும் நீங்கள் பலவீனமாக இருக்கிறீர்கள் என்று கூறக்கூடாது. இரக்கம் உள்ள விஸ்வ கல்யாணக்காரி குழந்தைகளாகிய உங்கள் வாயிலிருந்து சதா ஒவ்வொரு ஆத்மாவிற்காக சுபமான வார்த்தையே வெளிப்பட வேண்டும். உள்ளம் உடைந்து போக வைக்கும் வார்த்தைகள் வரக்கூடாது. யாரேனும் பலவீனமாக இருந்தால் அவர்களிடம் ஒரு பிரேரணையோ கல்வியோ கொடுக்கிறீர்கள். ஏனெனில் முதலில் சக்திசாலியாக ஆகி பிறகு படிப்பினையை கொடுங்கள். முதலில் நிலத்தில் தைரியம் மற்றும் மகிழ்ச்சியினுடைய உரத்தை போடுங்கள், பிறகு விதை போடுங்கள். அப்போது ஈஸியாக விதை பலன் தரும். இதன் மூலமாக உலக நன்மைக்கான சேவை தீவிரமாகிவிடும். ஸ்லோகன்: பாபாவின் ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொண்டே சதா நிறைந்த தன்மையின் அனுபவம் செய்யுங்கள். அவ்யக்த பிரேரணை: கம்பைன் ரூபத்தின் நினைவின் மூலம் எப்போதும் வெற்றியாளர் ஆகுங்கள். சதா ஒவ்வொரு காரியத்தை செய்தாலும் தன்னை கர்ம யோகி ஆத்மா என அனுபவம் செய்யுங்கள். எந்த காரியத்தை செய்தாலும் நினைவு மறக்கக்கூடாது. கர்மம் மற்றும் யோகம் இரண்டும் இணைந்தே இருக்க வேண்டும். எப்படி இணைந்த பொருளை பிரிக்க முடியாது, அது போன்று கர்ம யோகி ஆகுங்கள். ஓம் சாந்தி.